அனைவருக்கும் வணக்கம். நீ நான் காதல் new promo. ராகவுடைய கேபினுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாங்க அபி. ராகவுக்கு சாப்பாடுமே பரிமாறுறாங்க. நீ சாப்பிட்டியான்னு ராகவ் கேட்குறாங்க அபி. அதுக்கு ராகவ் கிட்ட அபி இருந்துட்டு நான் முன்னாடி சாப்பிட்டுட்டேன்ப்பான்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ நாம் வேற உண்மையை சொல்லியிருக்கலாம் போலியே, சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டேன், இப்போ பசி வேற வயிற்ற கிள்ளுது அப்படின்ட்டு அபி பசியால் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ சாப்பிடல நல்லா தெரியுது, எதுக்காக பொய் சொல்கிற, இந்தா வாங்கிக்கோ அப்படின்றாங்க. இல்லை நான் சாப்பிட்டேன். இங்கே பாரு, நீ பசியால் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறேன்னு எனக்கு நல்லா தெரியும். எப்படி தெரியும்? என்ன இருந்தாலும் நான் உன் புருஷன், உன் மனசில் என்ன நினைக்கிறேன்ட்டு அது கூடவா எனக்கு தெரியாது அப்படின்றாங்க. அதனால் ஃபஸ்ட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அபிக்கு ஊட்டி விடுறாங்க. அபியுமே அந்த சாப்பாடு சாப்பிட்றாங்க. ரெண்டு பேருமே அந்த சாப்பாடை ஷேர் பண்ணி சாப்பிட்றாங்க. அபி இருந்துட்டு என் மனசில் நினச்சது இவருக்கு தெரிஞ்சிருக்கியா அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. என்ன அபி என்ன யோசிக்கிறேன்றாங்க. எப்படா நம்ம பசியில் இருக்கிறது தெரிஞ்சுன்னு நினைக்கிறீங்க பார், அந்த அளவுக்கு நான் உன்னை நேசிக்கிறேன் சரியான்றாங்க. இங்கே பாரு, உனக்கு என்ன வேணும் என்ன தேவை அப்படின்றது ஒரு முன்னாடியே நான் தெரிஞ்சுக்குவேன் அப்படின்றெல்லாம் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை, சும்மா கதை கட்டிக்கிட்டு இருக்காதீங்கன்றாங்க. உண்மைதான் அபி, நான் உண்மையாக உன்னை நேசிக்கிறேன், உன்னை காதலிக்கிறேன் அப்படின்ட்டு அவங்க மனசில் இருக்கிற விஷயத்த சொல்கிறாங்க. ராகவ் சொல்கிற விஷயங்களை கேட்டு அபி அப்படியே வந்து சந்தோஷத்தில் ஆனந்த கண்ணீரில் அழுதுகிட்டு இருக்காங்க. கவலைப்படாத, எப்போவும் நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணுறாங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.